ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலையிலே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோட இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் விருச்ச ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. விருச்ச ராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் ராசிநாதன் செவ்வாய் பன்னெண்டில், ராசிக்கும் அதிபதி ஆறாம் இடத்துக்கும் அதிபதி பன்னெண்டில் மறைந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதும் அந்த ராசிநாதனுக்கு குரு பார்வை ஏற்படுவதும் இந்த மாதத்தில் எதிர்மறையான பலன்கள் எது நடக்கவில்லை என்று நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு சிறப்பான அமைப்புகளாக இருக்கும். எதிர்பார்த்த தனவரவுகள் பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்தும். பழைய கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி வழக்குகள் இழுபறி இருந்தது பூராமே இப்போ சாதகமாக உங்களுக்கு முடியும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மெயினாக வந்து காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அரசு காரியங்களில் வந்து பல நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு அரசு காரியங்களில் பல நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு பதினோராம் இடத்தில் புதனும் சூரியனும் இருப்பதும், புதன் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பதும், பதினொன்று கூடிய லாபாதிபதி பதினொன்றில் ஆட்சி பெற்று ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பிள்ளைகள் வழியில் நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகளால் உயர்வு ஏற்படும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். படிக்கும் மாணவிகள் நல்ல மதிப்பெண் எடுக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை மாற்றத்தை உண்டாக்கும். உங்களுக்கு நீங்கள் விருச்ச ராசி நேயர்கள் அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் வயதான தம்பதிகள், அதாவது வயது அறுபது வயதுக்கு மேல் கடந்தவர்கள், ஐம்பது வயதுக்கு மேல் கடந்தவர்கள் பூராமே உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் தேவை. போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். அதே இது காசு பணம் குடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி இதுகள்லாம் இப்போதைக்கு செய்யக்கூடாது. அதுக்கு இடம் பொருளை போடுங்க, வீடு வாசல் வாங்க, அதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும். விருச்ச ராசி நேயர்கள் வந்து வேலை வாய்ப்புகள், ஐடி பில்லு, சாஃப்ட்வேர் இந்த மாதிரி போன்ற துறைகள் இல்லை விஞ்ஞான வளர்ச்சி, விஞ்ஞான ஆராய்ச்சி படிப்பு உள்ளவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களை எதிர்கால சிறப்பானதாக அமையும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு பதவி உயர்வு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். சில பேர் சொல்லுவாங்க எட்டில் குருமறையால் இப்போ காரியங்கள் தாமதமாகும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைந்தாலும் இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால், அந்த குடும்பஸ்தானத்தையும் பொருளாதார ஸ்தானத்தையும் பார்ப்பதால் உங்களுக்கு திருமணம் முடியாதவர்களுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எட்டு குடையவன் இரண்டு குடையவன் எட்டில் போய் மறைந்து தனது வீட்டை தானே பார்ப்பது அது மிக சிறப்பான யோகத்தை உண்டாக்கும். பொருளாதார வளர்ச்சியும், கல்யாணம் முடியாதவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், பெரியவர்கள் இருந்தால் இழந்த வயதினருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய சுப விரயங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த விருச்சராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மற்ற நாளில் ராகு சனி இருப்பது சுயதொழில் புரிவோருக்கு நல்ல நன்மைகளை கொடுக்கும். சுயதொழில் தொடங்குவோர் தொடங்க நினைப்பவர்கள் அதற்குண்டான வாய்ப்பு தேடி வரும். இரும்பு, ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறைகளில், பஞ்சு ஆலை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்காக நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த விருச்ச ராசினியர்கள் வாரந்தோறும் புதன்கிழமை விஷ்ணுவை வழிபாடு பண்ணுவதும் பைரவரை வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுருகுமரன். நன்றி, வணக்கம்.